Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த மாலை வேளையில சத்தியத்தை குறித்து நம்ம தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த நாற்பது நாட்கள்ல தேவன் நமக்கு தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். நாற்பது நாட்களும் ஆண்டவர் நம்மோடு கூட தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். மெய்யாகவே இது ஒரு பெரிய சிலாக்கியம். நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நாட்களை தந்ததுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நிச்சயமாய் இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். ஆண்டவர் கொடுத்த நல்ல உள்ளத்திலே கொடுத்த ஒரு வாஞ்சையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு இந்த நாட்களை தந்ததுக்காக நானும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். எப்படியாவது விதைக்கிற விதை உங்களுடைய வாழ்க்கையில பலன் கொடுக்கும்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். தேவன் நல்லவர். இந்த நாளிலும் கூட ஒரு வேத பகுதியை வாசிப்போம். நீதிமொழிகள் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு
நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு சத்தமிட்டு அழைத்துன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
புத்தியை சத்தமிட்டு அழைத்து.
நல்லா கவனிங்க. இந்த அருமையான வேத பகுதியில நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற தலைப்பு சத்தியத்தை பத்திரப்படுத்திக் கொள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தையை நாம் சிந்திக்க போகிறோம். நல்லா கவனிங்களேன். தேவனுடைய சத்தியம் விலையேறப்பெற்றது. தேவனுடைய சத்தியம் விலை மதிக்க முடியாதது. தேவனுடைய சத்தியம் எல்லாவற்றிலும் மேலானது. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். அது இல்லைன்னா இன்னைக்கு நம்ம வாழ முடியாது. அது இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நாம ஆண்டவருடைய பிள்ளைகளாகவே நம்ம ஜீவிக்கிறோம். ஆமா தானே? ஆமா. அப்போ அந்த உலகத்துல நம்ம சொத்துக்களை சேர்த்து வைக்கிறதை விட சொத்து பத்திரங்களை நாம எந்த அளவுக்கு பத்திரப்படுத்தி வைக்கிறோமோ, நாம சம்பாதிக்கிறதான உலக பிரகாரமான ஆஸ்திய அந்தஸ்தை நம்ம எந்த அளவுக்கு பத்திரப்படுத்தி வைக்கிறோமோ அதை காட்டிலும் மேலாக நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணமாய் மூல காரணமாய் இருக்கிற இந்த சத்தியத்தை நாம் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். எங்க பத்திரப்படுத்தி வைக்கிறது? நமக்குள்ளே பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேச போகிறார். ஆகவே இந்த சத்தியத்தை நல்லா கவனிங்க. இந்த சத்தியத்தை உங்க வாழ்க்கையில ஒருவேளை அலட்சியமா ஒருவேளை நீங்க பார்த்திருப்பீங்கன்னா இன்னையிலிருந்து உங்களுக்கு ஒரு மனம் திரும்புதல் உண்டாகட்டும். நான் தேவன் எனக்கு கொடுத்த இந்த சத்தியத்தை எனக்குள் நான் பத்திரப்படுத்தி கொள்ளணும். அதை நான் விரயம் பண்ணக்கூடாது, அதை நான் வீணடிக்க கூடாது, அதை நான் அல்லல் தட்டக்கூடாது அப்படிங்கிற சரியான தீர்மானத்தை இன்னைக்கு நீங்க எடுக்கும்படி கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆமேன்னு சொல்லுங்க.
சரி, கர்த்தர் நல்லவர். இதே நீதிமொழிகள்ல ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க இப்படியாய் வாசிக்கிறோம். என் மகன், ஆ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் என்ன செய், பத்திரப்படுத்து.
என் மகனே, நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து.
கட்டளைகள் என்றால், கட்டளைகள் என்று சொன்னால் வேற ஒண்ணும் கிடையாது, தேவன் பேசுகிற வார்த்தை. அப்போ நம்ம வேதமும் தேவன் பேசின வார்த்தை. அப்போ அதை பத்திரப்படுத்திக் கொள்ளக்கூடிய காரியத்தை சாலமோன் மூலமாக மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு இந்த வார்த்தையின் மூலமா உங்களோட உறுதிப்படுத்துறார். ஆகவே இன்னைக்கு நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நான் சத்தியத்தை எனக்குள்ள நான் பத்திரப்படுத்துவதற்கு மறந்து போனேன், எனக்குள்ள சத்தியத்தை பத்திரப்படுத்தி கொள்வதற்கு என் நாட்களை நான் விரயம் பண்ணினேன், ஆனா இனி அப்படி நான் இருக்க மாட்டேன், நான் சத்தியத்தை பத்திரப்படுத்திக் கொள்வேன். ஏன் சத்தியத்தை நம்ம பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வர வேண்டும். அதற்கு வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத இந்த மாலை வேளையில நம்ம சிந்தித்து நம்ம கடந்து போவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். முதலாவதாக வாசிப்போம் மார்க்கு சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, மார்க் முழு இருதயத்தோடும், நல்லா கவனிங்க, முழு இருதயத்தோடும் முழு மனதோடும், நல்லா கவனிங்க, முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும்,
முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும் கூறுகிறதும் தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல்
நல்லா கவனிங்க, தன்னிடத்தில் அன்பு கூறுகிறதும்,
பிறனிடத்தில் அன்பு கூறுகிறது தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல்
தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுகிறதுமே சர்வாங்க தகனமும் முதலிய பலிகளை பார்க்கிலும் முக்கியமாயிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
பிறரிடத்தில் அன்பு கூறுகிறதுமே சர்வாங்க தகனம் முதலிய பலிகளை பார்க்கிலும் முக்கியமாயிருக்கிறது.
நல்லா கவனிங்க. இப்போ பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி கொள்ள மாட்டோம். உலகத்துல நாம பத்திரப்படுத்திக் கொள்வது முக்கியமான விலை உயர்ந்த பொருட்களை மாத்திரம்தான் நம்ம பத்திரப்படுத்துவோம். அப்போ சத்தியம் என்பது உலகத்துல நாம சேர்த்து வைக்கிற சொத்து சுகத்தை விட மிகவும் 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 முக்கியமான ஒன்று. அதை நாம நமக்குள்ள பத்திரப்படுத்திக் கொள்ளணும். அதை அபகரிப்பதற்கு, அதை நம்ம விட்டு பிடுங்கிக் கொள்வதற்கு, எடுத்துக்கொள்வதற்கு நாம் ஒருபோது இடம் கொடுக்க கூடாது. அதை நீங்க இந்த கவனமா இருங்க. சத்துருவானவன் என்ன பண்றான் தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை, உங்களுக்கு விதை உங்களுக்குள் விலையேற பெற்றதா இருக்கிற சத்தியத்தை உங்களுக்குள் பத்திரப்படுத்திக் கொள்வதற்கு அவன் ஒருபோதும் இடம் கொடாதபடி அதை உங்களுடைய இருதயத்தில இருந்து அவன் எடுத்து போட விரும்புறான். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பறவைகள் வந்து வழியருகே விதைக்கப்பட்ட விதைகளை என்ன செஞ்சுச்சான், அது எடுத்துக்கொண்டதாம். அதே போல இன்னைக்கு ஆண்டவருடைய வசனத்தை நீங்க கேட்கறீங்க, இப்போ பேசுகிற அந்த வசனத்தை நீங்க கேட்கறீங்க, நீங்க ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த வசனங்கள் எல்லாம் அந்த சத்தியம் எல்லாம் என் இருதயத்தை விட்டு ஆமென் சத்துருவானவன் எடுத்துக்கொள்ளாதபடி எனக்குள்ள பத்திரப்படுத்திக் கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க.
நான் வாசிக்கிற இந்த வேத பகுதியில முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும் தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல் பிறரிடத்தில் அன்பு கூறுகிறதுமே சர்வாங்க தகனம் முதலிய பலிகளை பார்க்கிலும் முக்கியமா இருக்கிறது. அப்ப இது எவ்வளவு முக்கியமான சத்தியம். இது நம்முடைய வாழ்க்கையில பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறோமா? பத்திரப்படுத்தி வச்சிருப்போம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை இந்த வசனத்துக்கு ஈடான ஒரு வாழ்க்கையா இருக்கும். இந்த வசனத்தோடு ஒத்து போகிற ஒரு வாழ்க்கையா இருக்கும். நாம நேசிக்கிற நேசம், ஆண்டவரை நேசிக்கிற அந்த அன்பு கூறுதல் இந்த வசனத்துக்கு ஒத்து போன நிலைமையில இருக்கும். நாம பிறரிடத்தில் அன்பு கூறுகிற அன்பு கூறுதல் அப்படிப்பட்டதா இருக்கும். இன்னைக்கு நான் ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்லி சொல்றோம், நாம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறேன்னு சொல்லி சொல்றோம். ஆனா இந்த அனுபவத்தை பார்க்க முடியல. காரணம் என்ன? சத்தியம் அவர்களுக்குள் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளாதபடி அவர்கள் மனம் போன போக்குல ஏதோ வாழ்வோம், ஏதோ ஏதோ நடப்போம், ஏதோ நம்ம செய்யறது தான் சரி. இல்லை இல்லை இல்லை. கர்த்தருடைய வசனம் தெளிவா சொல்லுது, அபகரிக்க அபகரித்துக் கொள்வதற்கோ அல்லது எடுத்துக்கொள்வதற்கோ இடம் கொடுத்தோம்னு சொன்னா இந்த சத்தியம் நமக்குள்ள பத்திரப்படுத்தி வைக்க முடியாது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, முழு பலத்தோடு, ஸ்தோத்திரம், முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்துமாவோட அவரை நாம் அன்பு கூறுகிறவர்களா இருக்கிறோமா? நம்மனை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே போல மற்றவர்களை நேசிக்கக்கூடிய அனுபவத்திலே நாம இருக்கிறோமா? நம்முடைய சரீரத்தில் ஒரு காயப்பட்டா நமக்கு எந்த அளவுக்கு வேதனை வருதோ அதே போல இன்னொரு மனிதனை நம்ம காயப்படுத்தும் போது அவனுக்கு வேதனை உண்டாகும். என்னுடைய வாழ்க்கையில வருகிற வேதனையை போல தானே அவனும் வேதனை அனுபவிப்பான் அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயமா நம்ம காயப்படுத்த மாட்டோம். நாம சத்தியத்தை நமக்குள்ள பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழலைன்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உடைய சத்தியத்தை நான் பத்திரப்படுத்தி கொள்ளாம, ஆண்டவரே உம்மை நேசிக்கிற அனுபவத்திலையும் நான் தேவனுடைய பிள்ளை என்ற அடையாளத்தை வெளியே வெளிப்படுத்துவதில் நான் இந்த குறை குறைவுபட்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில குறைவுள்ளவனா வாழ்ந்திருக்கிறேன், சத்தியத்தை எனக்குள்ள பத்திரப்படுத்தாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்கிறேன், தயவு கூர்ந்து என்னை மன்னிச்சிருங்க, இனி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ மாட்டேன். நான் சத்தியத்தை இப்ப நான் கேட்கிற சத்தியத்தை, நான் வாசிக்கிற சத்தியத்தை எனக்குள்ள நான் பத்திரப்படுத்திக் கொள்வேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ரெண்டாவது நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஆறுல முப்பத்தி நான்காம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா அங்கே யோசேப்புடைய சம்பவத்தை குறித்து அங்க வாசிக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம், எல்லாரும் நம்ம அதிகமாக வாசிக்கிற ஒரு அருமையான ஒரு சம்பவம். என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி நீங்க வாசிப்பீங்கன்னா, ஆமென், ஆ
இப்படி பார்வோன் செய்து தேசத்தின் மேல் விசாரணைக்காரனை
இப்படி பார்வோன் செய்து தேசத்தின் மேல் விசாரணைக்காரனை வைத்து ஆ பரிபூரணம் உள்ள ஏழு வருஷங்களில்
வைத்து பரிபூரணமுள்ள ஏழு வருஷங்களில் எகிப்து தேசத்திலே விளையும் விளைச்சலில் ஐந்தில் ஒரு பங்கை வாங்கும்படி செய்வாராக.
ஆ ம்
அவர்கள் வரப்போகிற நல்ல வருஷங்களில் விளையும் விளையும் தானியங்களை எல்லாம் சேர்த்து
ம் அவர்கள் வரப்போகிற நல்ல வருஷங்களில் விளையும் தானியங்களை எல்லாம் சேகரித்து சேர்த்து
பட்ட பட்டணங்களில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு பார்வோனுடைய அதிகாரத்துக்குள்ளாக தானியங்களை பத்திரப்படுத்தி வைப்பார்களாக.
பட்டணங்களில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு பார்வோனுடைய அதிகாரத்துக்குள்ளாக தானியங்களை, நல்லா கவனிங்க, தானியங்களை பத்திரப்படுத்தி வைத்து வைப்பார்களாக.
தேசம் பஞ்சத்தினால் அழிந்து போகாதபடிக்கு அந்த தானியம் இனி எகிப்து தேசத்தில் உண்டாகும்
தேசம் பஞ்சத்தினால் அழிந்து போகாதபடிக்கு அந்த தானியம், நல்லா கவனிங்க, அந்த தானியம் இனி எகிப்து தேசத்தில் உண்டாகும் பஞ்சமுள்ள ஏழு வருஷத்துக்காக தேசத்துக்கு ஒரு வைப்பாக இருப்பதற்காக என்றார்.
பஞ்சமுள்ள ஏழு வருஷங்களுக்காக தேசத்திற்கு ஒரு வைப்பாய் இருப்பதாக என்றான்.
நல்லா கவனிங்க, இந்த சம்பவத்தை நீங்க நல்லா அறிஞ்சிருக்கீங்க. நான் உங்களுக்கு நான் இதை ரொம்ப ஷார்ட்டா நான் உங்களோட பேசுறேன். அதாவது ஏழு வருஷம் செழிப்பான வருஷம், ஏழு வருஷம் பஞ்சமான வருஷம். அப்போ ஏழு வருஷத்துல கிடைக்கிற தானியத்தை அவர்கள் பத்திரப்படுத்தி வைத்து ஏழு வருஷம் அவங்களுக்கு பஞ்சம் வரும்போது அதை அவர்கள் அதை டேலி பண்ணுவதற்கு, அதை சமாளித்துக் கொள்வதற்கு வைக்க வேண்டும் என்று யோசேப்பு பார்வோனிடத்துல ஒரு ஆலோசனையை சொல்கிறார். இப்ப இதற்கும் இந்த சத்தியத்தை பத்திரப்படுத்திக் கொள்வதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க ஒருவேளை சிந்திப்பீங்கன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு தெளிவுபடுத்துவாராக. இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற இந்த தானியமாகிய ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் போஷிக்கப்படக்கூடிய இந்த சத்திய வசனம் நமக்கு எதற்காக கொடுக்கப்படுதுன்னு சொன்னா, நாம் புசித்து திருப்தி அடைந்து நமக்குள் ஏற்பட்ட அந்த மாற்றத்தை, நமக்குள் ஏற்பட்ட ரட்சிப்பின் அந்த மறுரூபத்தை நாம் மற்றவர்களுக்கு அந்த தானியமாகிய அந்த உணவை, தானியமாகிய அவருடைய சத்தியத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய சுவிசேஷமாக நாம் எடுத்து சொல்வதற்கு நமக்குள் பத்திரப்படுத்தினா மட்டும்தான் அதை நாம மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு நல்ல கிருபை நாட்களை தந்திருக்கிறார். இந்த வருஷத்துல நாம ஒரு நல்ல தீர்மானம் எடுப்போம். எனக்கு தேவன் கொடுக்கிற ஆவிக்குரிய சத்தியத்தை, எனக்கு தேவன் கொடுக்கிற ஆவிக்குரிய தானியமாகிய அவருடைய வசனத்தை நான் பத்திரப்படுத்தி வைத்து, அதை நான் என் வாழ்க்கையில பத்திரப்படுத்தி வைத்து நான் அதை மற்றவர்களுக்கு நான் என்ன செய்வேன், செலவு பண்ணுவேன். சுவிசேஷமா அதை நான் செலவு பண்ணுவேன். அநேகரை போஷிக்கும்படி, அநேகர் பிழைக்கும்படி எனக்குள் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிற தானியத்தை நான் மற்றவர்களுக்கு என்ன செய்வேன், நான் உபயோகப்படுத்துவேன். அதற்காக ஆண்டவர் எனக்கு இந்த தருணத்தை தந்திருக்கிறார், இந்த நாட்களை தந்திருக்கிறார்னு நீங்க நம்புவீங்கன்னா ஆண்டவர் யாரை கொண்டும் எவரை கொண்டும் உங்களை உபயோகப்படுத்தி அநேகரை ரட்சிக்க அவரால் முடியும். நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு அடிமையாயிருந்த ஒரு சிறுபெண் ஒரு நாகமானுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாவதற்கு காரணமாயிருந்தா.
ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, சத்தியத்தை உங்களுக்குள் பத்திரப்படுத்தி வைப்பீங்கன்னா அதை அலட்சியமாக கேட்டுட்டு ஆமா இருக்கட்டும் கேட்டாச்சு அவ்வளவுதான் அப்படி இல்லை. உங்களுக்குள் கேட்கிற சத்தியத்தை பத்திரப்படுத்தி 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 வைக்க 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 நீங்கள் ஒரு நாள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்பட்ட ஒன்றாக இருந்ததோ அதை போல தேவை உள்ளவர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. உங்களுக்குள் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்ட, உங்களுக்குள் மாற்றத்தை கொண்டு வந்த சத்தியத்தை நீங்கள் சுவிசேஷமாக மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தருணத்தை உங்களுக்கு தரும்போது அதை நீங்கள் செலவழிப்பீர்களானால், பத்திரப்படுத்தி வைத்தா மாத்திரமே செலவு பண்ண முடியும். ஆகவே நீங்கள் இந்த காரியத்தை நீங்கள் சரியாய் புரிந்து கொள்வீர்களானால் உங்க வாழ்க்கையிலிருந்து இந்த சத்தியம் வெளிப்படும். இந்த சத்தியம் வெளிப்படும் போது திரளான ஆயிரங்கள், திரளான ஆயிர லட்சக்கணக்கான ஜனங்களை ஆண்டவர் ரட்சித்து தம்முடைய ராஜ்யத்தில் அவர் சேர்த்து கொள்ள உங்களை உபயோகப்படுத்துவார். ஒரு யோசேப்பை உபயோகப்படுத்த முடியுமானால் இன்றைக்கு உங்களை உபயோகப்படுத்த கர்த்தரால் முடியும். ஆகவே உங்களை குறித்து அற்பமா நினைக்காதீங்க. உங்களுக்குள் தானியமாகிய சத்தியத்தை பத்திரப்படுத்துங்க. பத்திரப்படுத்தினா மட்டும்தான் சுவிசேஷமாகிய அந்த காரியத்தை நீங்க என்ன செய்ய முடியும்? அநேகருக்கு சொல்ல முடியும், அநேகருக்கு போதிக்க முடியும், அநேகருக்கு கொடுக்க முடியும். அப்பனா தான் அவர்கள் ரட்சிக்கப்பட முடியும். அது உங்க மேல் விழுந்த கடமை. ஆகவே இன்றைக்கு இந்த அருமையான இந்த சத்தியத்தை நமக்குள்ள பத்திரப்படுத்தி அதை நம்முடைய வாழ்க்கையில அதை தியானித்து அதை குறித்து இன்னும் விளக்கங்கள் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அதை எங்கே நாம சொல்ல வேண்டுமோ, நமக்குள் ஏற்பட்ட மாற்றத்தை நாம எங்க கடத்த வேண்டுமோ, எங்கே அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ, அதற்குரிய காரியத்தை தேவன் அனுமதிக்கும் போது அதை சரியா செய்வீங்கன்னா உங்களை சரியாய் கர்த்தர் உபயோகப்படுத்துவார். இந்த மாலை வேளையில கேட்ட இந்த சத்தியம் உங்களுக்கு நிச்சயமா கிரியை செய்திருக்குமானா இந்த வேளையில கண்ண மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை நான் சத்தியத்தை பத்திரப்படுத்த ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி உங்களை அர்ப்பணிங்க. தேவன் உங்களை கொண்டு உபயோகப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் சத்தியத்தை குறித்த எளிமையான உபதேசத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில தியானிக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்து கொண்டிருக்கீங்க. இந்த நாளிலும் சத்தியத்தை உனக்குள் பத்திரப்படுத்திக் கொள் அப்படிங்கிற இந்த தலைப்பின் கீழ் உம்முடைய வார்த்தையை தியானித்தோம். இந்த சத்தியத்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் தங்களை ஒப்பு கொடுக்குறாங்க. அப்படியே உம்முடைய பிள்ளைகள் வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. அதற்கு உரமா எழும்புகிற சத்துரு வெட்கப்பட்டு போவானாக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். என்ன நோக்கத்துக்காக இதை பிரசங்கிக்க தேவன் கொடுத்த ஆண்டவரே வாஞ்சை உம்முடைய நாம மகிமைக்காக அது நிறைவேறட்டும் சொல்லி உமது அடியான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு இன்னொரு சத்தியத்தை குறித்த தெளிவை தேவன் நமக்கு போதிப்பாராக. அது வரைக்கும் கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. God bless you. Amen.